மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் லீடரான காந்திலால் புரியா என்பவர் வந்து என்பவர் ஒரு கான்ட்ரோவர்சியல் டாக் ஒன்று பேசியிருக்காரு. அதாவது இந்த காங்கிரஸின் கீழ் இருக்கக்கூடிய மகாலட்சுமிங்கிற ஒரு ஸ்கீம் மூலமா ஒரு ஒய்ஃப் இருந்தால் ஆண்டுக்கு ஒரு லட்சமும், இரண்டு மனைவிகள் இருந்தால் ஆண்டுக்கு இரண்டு லட்சமும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு டாக் ஒன்று கொடுத்திருக்காரு. அவர் எந்த எண்ணத்துல சார் அப்படி பேசியிருப்பாரு?
இதை கொஞ்சம் காமெடியாகவும் கொஞ்சம் சீரியஸாகவுமே நம்ம பேசுவோம்.
ஓகே,
இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே எனக்கு இந்த பழைய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று வரும். கண்ணா லட்டு திங்க ஆசையா, இன்னொரு லட்டு திங்க ஆசையா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி அந்த லட்டுவை தான் காங்கிரஸ் சொல்லுதா அப்படின்னு நமக்கு தெரியல. அதாவது பெண்களை எவ்வளவு கீழ்த்தரமாக கேலி பொருளாக இவர்கள் பார்க்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியுது. நம்பர் ஒன். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, பெண்களுக்கு சாதாரணமாக நாங்கள் அடிச்சு விடுறது தான், இவங்க செய்ய போகிறாங்களான்னு தெரியல, வருடத்திற்கு ஒரு லட்சம் கொடுப்போம் அப்படின்னாங்க. அவர் கிண்டலாக அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, நீ யோசிச்சு பாரு, உன் குடும்பத்துக்கு ஒரு லட்சம் கிடைக்கும், உனக்கே ரெண்டு பொண்டாட்டி இருந்ததுன்னா ரெண்டு லட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார்.
ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும்.
இப்போ இதில் நம்ம ரெண்டு விஷயத்தை புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த பலதார மணங்களை காங்கிரஸ் ஏற்கிறதா அப்படிங்கிறது பார்க்கணும். அதாவது இந்தியாவுடைய கலாச்சாரமே ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது. அதனால தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்களுக்கு ராமரை பிடிக்காம போனதுக்கு காரணமே தான். ராமரை வந்து ஏகபத்தினி விரதன் அப்படிம்பாங்க. அதனால தான் அந்த ராமரை வந்து அவர் இன்ஜினியரிங் படித்தாரா, எந்த ஸ்கூலில் எந்த காலேஜில் படித்தாருன்னா இங்கே கேள்வி கேட்டாங்க. ஏன்னா அவர் ஏகபத்தினி விரதன், ஒரே ஒய்ஃபு தான் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு அது ஒரு நெருடலாக, அதாவது சாமி மீதே உங்களுக்கு ஒரு நெருடல் அந்த அளவுக்கு இருந்தது. அதே மாதிரி இந்த காங்கிரஸ் தலைவருக்கும் ஆயிடுச்சா அப்படிங்கிறது தெரியல. சாதாரணமாக கூட்டணி கட்சிகள் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இண்டி கூட்டணியில் காமனாக ஒரு ப்ரோக்ராம் அவங்க மனசில் இருக்குது. என்னென்னா, பெண்களை நம்ம கிண்டல் பண்ணோம் அப்படின்னு. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, காந்திலால் பூரியா என்ன சொல்கிறாரு, ஏய் ரெண்டு லட்சம் கிடைக்கும் ரெண்டு பொண்டாட்டி இருந்தா அப்படிங்கிறாரு. இங்கே இருக்கிற அண்ணன் துரைமுருகன் என்ன சொல்கிறாரு, உனக்கு ஆயிரம் ரூபா உன் ஆத்தாளுக்கு ஆயிரம் ரூபா அப்படிங்கிறாரு. அதை நீங்கள் எப்படி புரிஞ்சிக்க போறீங்கிறது வேற. அதுக்கப்புறம் பெண்களை நீ ஓசி ஓசி ஓசியில் தானே போன அப்படிங்கிறாரு பொன்முடி. இது போல இவர்கள் பெண்களை கிண்டலாக பேசுவதும், இவங்களுடைய கூட்டணி கட்சி வடநாட்டில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காங்கிரஸும் அதே லாங்குவேஜில் பேசுறதும், இதுதான் காமனாக அவங்களுக்கு ப்ரோக்ராமாக ஆகியிருக்குது இந்த அரசியல் தலைவர்களுக்கு. இப்போ இதில் இன்னொரு விஷயம் பார்க்கணும்னு நான் சொன்னது என்னென்னா, இந்து மதத்தில் அஃபிஷியலாக நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு இந்து ச மத இந்த திருமண சட்டத்தின்படி ஒருத்தவங்களை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க. அடுத்த திருமணம் நீங்கள் செய்யணும்னா ஒன்று நீங்கள் சட்டப்படி விவாகரத்து வாங்கிட்டு இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்களுடைய ஒப்புதல் என்ஓசிம்பாங்கல்ல, நோ அப்ஜெக்ஷன். பல அரசியல் தலைவர்கள் நாம் பார்த்துருக்குறோம். இங்கே நோ அப்ஜெக்ஷன் இல்லாததா இல்லை நோ அப்ஜெக்ஷன் இவங்க ஃபோர்ஸ் பண்ணி வாங்கினாங்களா அப்படின்லாம் தெரியாது. இணைவி துணைவி மனைவின்னு இப்படி நிறையா இவங்களுக்கு இங்கே இருக்குது. அது அவங்க இந்துவாக இருந்தால் கூட இந்த இது இருக்குது ஒரு சிலர். ஆனால் சாதாரணமாக இந்துக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு மனைவி இருக்கும் பொழுது அவங்களை விவாகரத்து வாங்காமல் இன்னொரு வச்சுக்க முடியாது. சட்டப்பூர்வம் இல்லாமல் சில இல்லெஜிட்டிமேட்டாக இருக்கும். அதற்கு சமுதாயத்தில் எப்படி அவங்கள பார்ப்பாங்கங்கிறது ஒன்று இருக்குது, அது வேறு. இன்னொன்று, கிறிஸ்தவத்திலே நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டீங்கன்னா ஃபஸ்ட்டு திருமணம் டைவர்ஸ் பண்ணாதான் பண்ண முடியும். ஏன்னா அவங்க இதில் ஆன் ரெக்கார்டு எல்லாமே நீங்கள் சர்ச்சில் தான் போய் திருமணம் பண்ண, சர்ச்சில் திருமணம் பண்ணால் தான் அவங்க வந்து திருமணம் செய்ததாகவே இங்கே ஏற்றுக்கொள்ளப்படும்.
ம்
அதனால் அங்கே நீங்கள் டைவர்ஸ் வாங்கினா தான் அடுத்த திருமணமே பண்ண முடியும், அப்போ தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியுங்கிற அந்த சிக்கல் அங்கே இருக்கிறதுனால அதை ஸ்ட்ரிக்டாக அங்கே ஃபாலோ பண்ணுவாங்க. தலாக் சொல்லாமலே, தலாக்குங்கிறது ஒன்று, தலாக் சொல்லாமலேயே நான்கு மனைவியோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடியது யாருக்குன்னு நமக்கு தெரியும். இப்போ சட்டப்பூர்வமாக இல்லாமல் ரெண்டு இது வச்சிருந்தாலே ரெண்டு லட்சம்னா இப்போ அவனுக்கெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்? அதுலேயும் கூட நாங்கள் ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கு ஆதரவான ஒரு திட்டமாகத்தான் இதை கொண்டு வருவோம். என்ன பே திட்டத்துக்கு பேர் என்ன சொன்னீங்க? லக்ஷ்மி பேர்ல மகாலட்சுமி.
மகாலட்சுமி.
ஆனால் அது யாருக்கு பயனாக ஆக போகிறது அப்படிங்கிறத பார்க்கும் நேயர்களுக்கு புரியும். ஆகவே காங்கிரஸ் ஏற்கனவே இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ்ன்னு நாங்கள் பரம்பரை சொத்தை நாங்கள் பிடுங்க போகிறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வசதி படைத்தவர்களிடந்து பணத்தெல்லாம் வாங்கி இந்த இந்தியாவுடைய வளத்தில் முதல் பங்குதாரர் யாரோ அவருக்கு நாங்கள் இதை கொடுப்போம், இதில் என்ன கேள்வி வேண்டி இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு தான் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிறது மாதிரி ஒவ்வொருத்தவங்களா பேசிட்டு வர்றதையும் பார்க்கிறோம். இதை குறிப்பிட்டு பிரதமர் அவர்களும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே காங்கிரஸுடைய உண்மையான முகம் எப்படி இருக்கிறதுங்கிறதையும் சொல்லி வெளிக்காட்டி கொண்டே வருகிறார். ஆகவே இந்த காங்கிரஸ் மனநிலையில எப்படி எவ்வளவு கீழ்த்தரமாக போயிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் பல பேர் உளறாங்க. இப்போ நீங்கள் ஏதோ காந்திலால் பூரியா ஏதோ உளறி இருக்காரு, ஏதோ ஒரு தலைவர்னு சொல்லலாம். இப்போ அந்த கட்சியுடைய பிரதமர் வேட்பாளர் என்று பலராலும் நம்பப்படக்கூடிய ராகுல் காந்தி அவர் என்ன சொல்றாருன்னா, நேற்று ஃபர்ஸ்ட் ஜாப் பக்கி அப்படின்னு ஒரு திட்டம் அப்படிங்கிறாரு. அந்த பக்கிக்கு என்ன திட்டம்னு நமக்கு தெரியல. அவர் என்ன சொல்றாருன்னா, படித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் நான் அப்படியே பிடிப்பேன், பிடிச்சி இந்த அப்படி கவர்மெண்ட் ஜாப்ல போய் உட்காரு, பிரைவேட் கம்பெனியில் போய் உட்காரு, என்ஜிஓ அவங்க நடத்தக்கூடிய ஏதாவது கம்பெனியில் உட்காரு, இருக்கிற எல்லா நிறுவனங்களிலையும் போய் உட்கார வச்சுருவாராம். வச்சுக்க, ஆண்டுக்கு ஒரு லட்சம் உனக்கு சம்பளம், அப்படின்னு நான் ஒரு வருடத்திற்கு உனக்கு வேலை அப்படின்னு நான் கொடுத்துருவேன். ஏண்டா ஒரு பக்கம் கார்பரேட்டெல்லாம் காலி பண்ணணுங்கிறது நீங்கள் தான் சொல்கிறீங்க, அவன்கிட்டேருந்து சொத்தை பிடுங்குவாங்கிறீங்க. இவங்களே சொல்கிறாங்க தனியார் நிறுவனங்கள்லாம் வேலையில் உட்கார வைப்போம் நாங்களே. ஏன்னா ஃபோர்ஸ் பண்ணி ஒரு நிறுவனத்தில் உட்கார வைக்க முடியுமா? முதல்ல நீ இவனெல்லாம் வேலை எடுத்தே ஆகணும்னு ஏதாவது ஒரு தனியார் நிறுவனத்தை நம்மளால் சொல்ல முடியுமா? பல தனியார் நிறுவனங்கள் வேலை சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இங்கே தமிழகத்திலேயே அதுக்கு வேலை பார்க்க ஆள் இல்லைங்கிறதுனால தானே வடநாட்டுக்காரன் பல பேர் இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். திருப்பூர் ஈரோடு சைடில் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியெல்லாம். அப்படி இருக்கும் பொழுது நான் ஃபோர்ஸ் பண்ணி எல்லாரையும் போய் உட்கார வைப்பேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் இப்போ புதுசாக என்ன சொல்லியிருக்காருன்னா, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் சம்பளம் வர்றது மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் நான் வந்து ஏற்பாடு பண்ணுவேன். எப்படி பண்ணுவேன்? நிதி எங்கிருந்து வரும்? எந்த தனியார் அமைப்பு எந்த ஒரு தகுதியும் பார்க்காம எல்லாருக்கும் வேலை கொடுக்கும்? ஆகவே நாம் இது நடக்கவே நடக்காது அப்படின்னு முடிவு செய்த பிறகு நான் பேசுகிறதெல்லாம் உளறலாக தான் இருக்கும். அந்த ஒரு நிலைக்கு காங்கிரஸ் போய்விட்டது. என்ன பேசுறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னால் எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டிலும் அகப்படாத ஒரு தலைவர் அங்கே பிரதமர் நரேந்திர மோடி இருக்கிறார். அவரை எதிர்த்து என்ன பேசுறதுன்னு நமக்கு தெரியல. அதனால் தொடர்ச்சியாக உளறி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன வேணாலும் உளரட்டும், ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பெண்களை மிக கேவலமாக கொச்சையாக ஒரு போகப் பொருளாக இவர்கள் பார்க்கிறார்கள் அப்படிங்கிறதா நம்முடைய பார்வை.